தோழமைகளுக்கு வணக்கம். இங்கே தொடர்ந்து பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண் குழந்தைகளுக்கும் இதே அளவு ப்ராப்ளம் தான் போயிட்டுருக்கு. இதை வந்து அரசும் எல்லா விதமான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து தடுக்க நினைச்சாலும் குறைஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா அது மக்கள்கிட்ட போதுமான விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போகணும். சின்ன சின்ன குழந்தைங்க பள்ளி அளவில் பாதிக்கப்படுறதும், சின்ன 3 வயசு குழந்தைங்க பாதிக்கப்படுறதும் இதெல்லாம் எதை குறிக்கிறது? ஒரு விழிப்புணர்வு இல்லாததுன்னு குறிக்குது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால சிறந்த ஒரு அதிகாரிகளை கொண்டு ஆய்வுகளை நடத்தி முறையான விசாரணை நடத்தின பிற்பாடு தான் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விஷயம். இந்த சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகள் எளிதில் தப்பிக்கக்கூடிய வகையில் சில ஓட்டைகளும் இருக்குது. ஆனால் பெண் விஷயத்தில், பெண் குழந்தைகள் விஷயத்தில் அந்த மாதிரியான எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாமல் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு புகார்னு கொடுத்தா மறு விசாரணை எதுவும் செய்ய வேணாம். முதல்ல அந்த புகாரை பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசாரணை நடத்துங்க. அவங்கள வந்து புகார் கொடுக்க வந்தவங்கள தேவையில்லாமல் அலக்கழித்து அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்களுக்கு மேலும் மேலும் பாதிப்புகளை உண்டாக்கி மன கஷ்டத்தை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு காவல்துறைக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழக அரசுக்கு இங்கே பெண்கள் பாதுகாப்பு பாலின நீதி மாநாடு ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி லயோலா கல்லூரியில் நடக்க இருக்குது. அந்த மாநாட்டு நிகழ்வுக்கு பெண்கள் மட்டுமல்ல, அனைத்து உறவுகளும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். இது நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு மாநாடு அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து எல்லா பாலின வகைகளும் சேர்ந்தவங்களும் இதில் கலந்துக்கணும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான மாநாடு இது. எங்களோட உரிமைகளை நாங்கள் வந்து கேட்கக்கூடிய மாநாடு, எங்களுக்கு என்ன தேவைங்கிறது நாங்கள் சொல்லக்கூடிய மாநாடு. அதனால் எல்லோரும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.